இன்னொரு நேயர் கேட்குறாங்க, எனக்கு 60 வயதுக்கு மேலே ஆகுது, இயற்கையோடு தான் இணைந்து இருக்கேன், அப்படி இருந்தும் எனக்கு வயிறு தொந்தரவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 5 வருடமாக நான் மருந்து சாப்பிடுவதை நிறுத்திட்டேன், ஏன் நான் இயற்கை இந்த வயிறு தொந்தரவு இருக்குதுன்னு கேட்குறாங்க.
60 வயசு வரைக்கும் அவங்க இயற்கை உணவு தான் சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஏன் வயிறு வலி தொந்தரவு வருது அப்படின்னு ஒரு மொட்டையாக கேட்டிருக்காங்க. ஏன்னா தெளிவாக கேள்வி இல்லை. இன்னும் ஒரு விஷயம், 5 வருஷமா மாத்திரையும் போடலை அப்படின்னு போட்டிருக்காங்க. அதற்கு முன்னாடி என்ன ப்ராப்ளத்துக்கு அவங்க மாத்திரை போட்டாங்க அப்படின்றத தெரியல. அப்போ அந்த 60 வயசு வரைக்கும் அவங்க இயற்கை உணவு என்ன மாதிரியான உணவு எடுத்தாங்கன்றதும் எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியல. ஏன்னா நிறைய பேர் இப்போ இயற்கை சார்ந்து நிறைய பேர் மாறிட்டதுனால என்கிட்ட நிறைய பேர் பேசுறவங்களும், நான் ரொம்ப வருஷமா இயற்கையோட தாங்க இருக்கேன், நல்ல உணவுகள் தான் சாப்பிட்றேன், ஏன் ஆனால் எனக்கு ஏன் இந்த தொந்தரவு வந்ததுன்னே தெரியல. அதில் எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா கை கால் மரத்து போயிடுச்சு அப்படின்றாங்க. நான் ரொம்ப வருஷமா இயற்கையோட தான் இருக்கேன், ரொம்ப வருஷமா இயற்கையோட தான் இருக்கேன், ஆனால் எனக்கு வந்து முதுகுல பயங்கர பெயினாக இருக்கு, எலும்புகள்லாம் தேஞ்சு போயிடுச்சு, முதுகு எலும்பெல்லாம் பயங்கரமா வலிக்குது அப்படின்றாங்க. இன்னும் ஒரு சிலர் இயற்கையோட தாங்க இருக்கேன், அதுக்கு பக்கவாதமே வந்திருக்கு அவங்களுக்கு, ஏன் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதற்கு முக்கிய காரணம் இயற்கையா இருக்கிறாங்க, என்ன மாதிரியான உணவு எடுக்கிறீங்க அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டோம்னா, நான் காலையில வெறும் பழம் மட்டும் எடுத்துப்பேங்க, மதியம் வந்து கொஞ்சம் பவுல் ஃபுல்லாக காய்கறி ஏதாவது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு காய்கறியை வேக வச்சு சாப்பிட்றோம், நைட்டுக்கு வந்து ஏதாவது எள் உருண்டை இல்லைன்னா சத்து மாவு உருண்டை இதை சாப்பிட்டுட்டு நான் தண்ணி குடிச்சு படுத்துருவாங்க, இவ்வளோதாங்க என்னுடைய லைஃப் ஸ்டைல, நான் ரொம்ப கூட சாப்பிட்றதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது நல்ல உணவா அப்படின்னா நிச்சயமா கெட்ட உணவு. நீங்க தனிப்பட்ட முறையில காய்கறி சாப்பிட்றது, கீரை சாப்பிட்றது ஆரோக்கியம். பட் ஆனா நீங்க அதை வந்து ஒரு டிஷ், ஒரு உணவா நீங்க உடம்புக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அது முற்றிலும் உடம்பு வந்து ஸ்பாயில் பண்ணிடும். இந்த மாதிரி உணவு எடுக்கிறதுனால தான் உங்களுக்கு கை கால் மரத்து போறதா இருக்கு. இன்னும் ஒரு சிலருக்கு அந்த பக்கவாதம் வரதுக்கு முக்கிய காரணமா இருக்கு. ஏன்னா நரம்புகள் நல்லா ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா நல்லா காரச்சாரமான லைட்டா புளிப்பு உணவுலாம் நம்ம உடம்புல மெயினா துவர்ப்பு உணவுகள்லாம் இருந்தா மட்டும்தான் நம்ம உடம்புல நல்ல ரத்த ஓட்டமே இருக்கும். இந்த மாதிரி அனைத்து சுவையும் விட்டுட்டு வெறும் காயை வேக வச்சுட்டு சாப்பிட்றது இதெல்லாம் அது வேற அரை உப்பு தான் வேற சாப்பிடுவோன்றாங்க. இந்த மாதிரி நீங்க சுவைகள் எல்லாத்தையும் கட் பண்ணும்பொழுது உடம்புல நோய் தேங்கியே தான் நிற்கும். அதுவும் 60 வயசுக்காரவங்களுக்கு வயிறு தொந்தரவு இருக்கு அப்படின்னா அப்பனா கம்பல்சரி அவங்களுக்கு பசி எடுக்காது. ஒரு வேளை பசி எடுக்கிறதே அபூர்வமா இருக்கும். ஆனா நம்ம எல்லா மைண்ட்ல என்ன ஃபிக்ஸ் ஆயிருக்கு அப்படின்னா 3 வேளை கண்டிப்பா சாப்பிட்டே ஆகணும், காலையில மதியம் நைட்டு சாப்பிடணும், இதுக்கு நடுவில் ஸ்நாக்ஸ் சாப்பிடணுன்ற மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்க வாழ்க்கை முறை ஃபாலோ பண்ணும்பொழுது உங்க வயிறு மேலும் மேலும் தொந்தரவாயிட்டே இருக்கும். நான் 3 வேளை சாப்பிட்றேன், ஆனா நான் வந்து நல்ல உணவு தானே சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. 3 வேளை சாப்பிட்றீங்க, ஆனா அது பசி எடுத்து சாப்பிட்றீங்களா அப்படின்னும் போது தான் அது கேள்விக்குறியா இருக்கும். ஸோ அதனால பசி எடுத்து ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. நல்லா பசிக்குதுங்க, நான் வெறும் ஒரு பவுல் வந்து ஒரு காய்கறி, ஒரு கேரட்டோ இல்லை ஏதோ ஒரு காய்கறி வேக வச்சு சாப்பிட்ற நல்ல உணவானா நிச்சயமா நல்ல உணவு கிடையாது. நல்லா பசிக்குதா, அறுசுவை நிறைந்த உணவு தான் ஆரோக்கியமானது. நல்லா ஒரு குழம்பு, கூட்டு, பொரியல், லைட்டா ஸ்வீட்டு, கொஞ்சம் ஊறுகாய், இந்த மாதிரி அறுசுவை கலந்த உணவுகள் சாப்பிடும் போது அது நிச்சயமா ரத்தமா மாறும்.